Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழச்சாறு. இப்போ வந்து இந்த எந்த ஸ்பூனில் நம்ம அரிசி மாவு எடுத்துருக்கோமோ அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழச்சாறு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேபி ஆயில் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். நான் வந்து குழந்தைங்களுக்கு இந்த எண்ணெய் யூஸ் பண்ணவே இல்லைங்க. நான் மோஸ்ட்லி வந்து கடுகு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுவேன். அதனால் இந்த எண்ணெய் வந்து அப்படியே இருந்தது. ஒரு சில இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து அந்த டைமில் அது அப்படியே இருந்ததுனால அது எக்ஸ்பைரி டேட் ஆகிறதுக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரெமடிஸ்லலாம் போடுவேன். உங்கள்கிட்ட இந்த பேபி ஆயில் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா இதுக்கு பதில் ஆல்மண்ட் ஆயில் விற்கிறாங்க இல்லையா கடையில், சின்ன சின்ன 10 ரூபா பேக்கெட்டில் கூட கிடைக்குது. நீங்கள் அதை வாங்கி 1 ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல்லு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட கூடவே காய்ச்சாத பால், அதாவது நம்ம பால் வாங்கிட்டு சூடு பண்ணுறதுக்கு முன்னாடியே எடுத்து கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கோங்க. அந்த பாலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வைங்க. அப்போ தான் வந்து நம்ம குழந்தைங்களோட உடம்புல இதை அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. இதுவே கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி இருந்தது அப்படின்னா திக்காக இருக்கும்போது என்ன ஆகுனா குழந்தைங்க உடம்புல டைட்டாக பிடிச்சிக்கும். அப்போ வந்து நமக்கு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக 1 ஸ்பூன் அளவுக்கு தேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி பண்ணணுன்னா பச்சை பாலே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எலுமிச்சைப்பழம் பால் இது ரெண்டுமே நாம் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த பால் லைட்டாக தெரிகிற மாதிரி தெரியும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா குளிக்கிறதுக்கு முன்னே தண்ணி லைட்டாக தெளித்து கையில் வந்து லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சோப்பு, பாடி வாஷ் என்ன போட்டு வாஷ் பண்ணி குளிக்கிறீங்களோ அதே போல் குளிச்சிக்கலாம். ரொம்ப நல்லா வேலை செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கலருன்றது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு சிலர் ஒரு சில காரணத்தினால மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. எவ்வளோ நாளைக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நன்றி, வணக்கம்.